ஆனா கொஞ்ச நேரத்துல பேதுருவை போல நீ என்ன பண்ணிட்டு தெரியுமா? உலகத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டாய். அங்கேயும் இங்கேயும் பார்த்தாய், காற்றையும் கடல் கொந்தளிப்பையும் பார்த்தாய். நீ கடலுக்குள்ள மூழ்க வேண்டிய சூழ்நிலை வந்தது, அப்படியே ஸ்டாப் ஆயிட்டேன். அல்லேலூயா. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. அருமையான தேவஜனமே, தேவனை தேடும் பொழுது நமக்கு நன்மை உண்டாகும். கர்த்தரை தேடி அவரை ஆராதிக்கும் பொழுது நமக்கு நன்மை உண்டாகும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, போராட்டத்தை பார்க்காதீங்க, சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, காற்றை பார்க்கிறவன், சொல்லுங்க, காற்றை பார்க்கிறவன் விதைப்பதில்லை, மழையை பார்க்கிறவன் அறுப்பதில்லை. சூழ்நிலையை பார்த்து கொண்டிருந்தால் தேவனை ஆராதிக்கவே முடியாது. பலவீனத்தை பார்த்து கொண்டிருந்தால் தேவனை ஆராதிக்கவே முடியாது. கடன் பிரச்சனையை பார்த்து கொண்டிருந்தால் தேவனை ஆராதிக்கவே முடியாது. அல்லேலூயா. உபத்திரவங்களை பார்த்து கொண்டிருந்தால் தேவனை தேடவே முடியாது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அலைகள் மேல நடந்த கர்த்தர் அவர் சொல்லுகிறார், இந்த கடல் மேல நான் நடந்தேன் என்று சொன்னா, பேதுருவே, உனக்கு விசுவாசமாக இருந்தால், விசுவாசம் இருந்தால் நீயும் இறங்கி நடந்து வா. ஆமென் சொல்லலாமா? அருமையான தேவஜனமே, கர்த்தர் அலைகளின் மேல நடந்து நமக்கு முன்மாதிரி காண்பிச்சாருன்னு சொன்னா, பிரச்சனைகளை மேல் நடந்து நானும் நீங்களும் ஆமென் அவைகளை மேற்கொள்ள வேண்டும், அவைகளை ஜெயிக்க வேண்டும். ஆமென் சொல்லலாமா? இயேசு வருகிறதை கேள்விப்பட்டு இந்த சகோதரி கேள்விப்பட்டு வீட்டில் இருந்திருந்தா. வீட்டில் இருந்துட்டு இயேசு என்ன தேடி வந்து என் வீட்டில் வந்து சுகம் கொடுக்கட்டும், என் வீட்டில் வந்து எனக்கு குணம் கொடுக்கட்டும், என் வீட்டில் வந்து என்னை சொஸ்தமாக்கட்டும் என்று அவர் வீட்டுக்குள்ளே கடந்திருந்திருந்தால் இயேசு கிறிஸ்து அவர் வீட்டு வாசப்படியிலேயே போயிருப்பார். வந்து சுகம் கிடைச்சிருக்குமா? சுகம் கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவள் வீட்டின் வாசலை அவன் தட்டி திறந்தாள், குதிச்சு ஓடி வந்தாள். ஜனக்கூட்டம் ஒரு தடையாக இருந்தது, உள்ளே புகுந்தாள். லட்சியத்தை நிறைவேற்றும்படி அவள் தேடி போய் தேடி போய் இயேசு யார் என்று தேடி போய் அவள் தொட்டால் தொட்டது இயேசுவின் வஸ்திரம், மாறி போகவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. 28வது வசனத்தில் வாசிக்கிறோம், ஜனக்கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள், உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேளையில் வாசிங்க, அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்த
அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
உடம்பு சொல்லலாமா?
ஆமென்.
அப்போ ரெண்டு விஷயம், உதரப்போக்கும் இருந்தது, வேதனையும் இருந்தது. இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட உடனே அவளுடைய உதரப்போக்கும் நின்று போனது, வேதனையும்.
நீங்கிற்று. ஆமென் சொல்லலாமா? அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள், அனுபவித்தாள். ஆமென் சொல்லலாமா? இது ஆத்துமாவிலே ஆவியில உணரக்கூடியது அல்ல, இது சரீரத்தில் உணரக்கூடியது. சரீரத்துக்குள்ள பலவீனம் மாறும் பொழுது அது சரீரம் உணர்த்தி காட்டும். இயேசு என்னை தொட்டார், இயேசு என்னை சுகமாக்கினார், சரீரம் சொல்லும். ஆமென் சொல்லலாமா? அதனால தான் நம்ம வாசிக்கிறோம், உங்கள் சரீரங்களை என்ன செய்யுங்க? ஜீவ பலியாக கர்த்தருக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து என்ன செய்யுங்க? தேவனை ஆராதிங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. சரீர சுகமாக தேவனை ஆராதிச்சால் எந்த பலவீனம் வராது.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் விடுதலையாக்குற தேவன். அவன் 29வது 23 30வது வசனத்தை வாசியுங்கள். உடனே உடனே இயேசு
இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை
தம்மில் இருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து
தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார்.
ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று Praise the Lord.
கேட்டார்.
ஆயிரக்கணக்கான ஜனங்கள் தட்டி முட்டியும் போயிட்டு இருக்கிறாங்க. ஏசப்பாவுக்கு ஒரு கேள்வி. அல்லேலூயா. என் வஸ்திரத்தை தொட்டது.
தொட்டது யார்?
லூக்காவுக்கு வந்து பார்க்கும்போது அங்க வேற விதமா இருக்கும். அவர் சொல்றாரு, என்னை தொட்டது யார் என்று கேட்பாரு. லூக்கால வாசிக்கும் பொழுது என்னை தொட்டது யார்? மார்க்கில் வாசிக்கிறேன், என் வஸ்திரத்தை தொட்டது யார்? அல்லேலூயா.
அதுக்கடுத்த வசனம் இருக்கு.
இருக்கு வாசிமா.
அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள்.
அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி நெருக்கிக் கொண்டிருக்கிறது, என்னை தொட்டது யார் என்று.
கேட்கிறீரே என்றார்கள்.
ஸ்தோத்திரம். இங்க ரெண்டு விஷயம் நமக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து சொன்னது என் வஸ்திரத்தை சீஷன் சொல் கேட்டது பாத்தீங்களா?
தொட்டது யார் என்று, என்னை தொட்டது யார்?
இதுதான் சீஷனுக்கும் குருவுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு அட்டாச்மெண்ட். அல்லேலூயா. புரிஞ்சு கொள்ளுகிறார். என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டால் அர்த்தம் என்ன? என்னை தொட்டது யார்? ராமன் சொல்லலாமா? எப்படி ஆண்டவரே இத்தனை பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேர் தட்டுறாங்க, முட்டுறாங்க, எல்லாம் செய்யறாங்க, யாரோ ஒருத்தங்க தனிப்பட்ட முறையில் வந்து உம்மை தொட்டது யார் என்று எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க யாரை பார்த்தோம், யார் என்று சொல்ல முடியும்? அப்பதான் இயேசப்பா சொன்னார், இல்ல, என்னை யாரோ ஒருவர்